வணக்கம். அனைத்து தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி நேயர்களுக்கு கொத்தடிமை வாழ்க்கை நிறைவு முடிவுக்கு வரப்போகிறது. என்ன சார் கொத்தடிமையெல்லாம் சொல்லி புதுசாக சொல்கிறீங்கன்ட்டு, அதாவது நிறைய கடன் இருந்து அதுலேருந்து மாட்டிக்கிட்டு ஒரு விடுதலை பெறாமல் கஷ்டம் பெறது, கஷ்டம் அதாவது வேதனைப்படுறது, திருமண வாழ்க்கையில் அப்படியே ஒரு அடிமை மாதிரி மனைவியிடம் ஆண் அடிமையாக இருப்பது, கணவனிடம் மனைவி அடிமையாக இருப்பது, அல்லது மேல் அதிகாரிகள் டார்ச்சர், வேலை இல்லை, வீட்டில் ஒரு அடிமை வாழ்க்கை, ஒரு கொத்தடிமை மாதிரி வாழ்ந்துங்கிறேன். அப்பா அம்மா எதுவும் சொல்கிறது இல்லை, ஆனால் இருந்தாலும் அப்பா அம்மாவை காப்பாற்றக்கூடிய கடமை எனக்கு இருக்குது. இது ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் உள்ள ஒரு எண்ணங்கள். எதை தொட்டாலும் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல, வேலையில் டார்ச்சர் பண்ணுறாங்க மேல் அதிகாரிங்க, கடன் வாங்கிட்டதுக்கு என்னென்னவோ பேசுகிறாங்க, மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி. இது மட்டும் இல்லாமல் எனக்கு திருமணமே ஆகலை திருமணமே ஆகலை எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு இருக்கா கேட்குறாங்க, நிறையா ஆயிரம் கொஸ்டின் கேட்குறாங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு டிகிரி படிச்சிருக்காங்களா, என்னோட சம்பளம் அதிகம் வாங்குறாங்களா, தனி கொடுத்தனம் தனியாக வந்துடுறீங்களா, அப்பா அம்மா விட்டு தனியாக வந்துடுறீங்களா, இப்படி பலவிதமான பிரச்சனைகள் தனுசு ராசி நேயர்கள் ரொம்ப அனுபவித்து வந்தார்கள். நல்லா இருக்கிறவங்களுக்கு மனப்பூர்வமான கடவுளோட ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது வந்து ஒரு பாட்டு வரும் இல்லையா, காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இதுண்டு. அதுபோல் குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வரப்போகிறார். இந்த வாரத்தில் ராகு கேது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி மூன்றாம் இடத்தில் ராகு வரப்போகிறார். சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அப்பா அம்மா கிட்ட பேசாம அந்த சுகம் கெட்டு போச்சு, கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் சிக்கல், அந்த சுகம் கெட்டு போச்சு, கடன் கடன் சுமைகள், கார்லாம் விற்றுட்டு நடுத்தெருவுக்கு வந்துட்டேன், வீடை விற்றுட்டேன், அந்த சுகம் போச்சு. இது மாதிரி அந்த சுகஸ்தானத்தில் பாம்பு அமர்ந்து கொண்டு இருந்து இருக்கிற இப்போ வரைக்கும் இருக்குது. அது இப்போது இடத்த விட்டு வண்டி ஏறியாச்சு. வண்டி ஏறி நேராக யோகம் தரும் ஸ்தானமான மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம் உங்களுக்கு மூன்றாம் இடத்தில் மூன்றாம் ஸ்தானத்தில் வ வர இருக்கிறார்கள். வெளிநாடுக்கா வெளிநாடு செல்ல வாய்ப்பு தேடியவர்கள் வெளிநாடு செல்ல வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். காதல் திருமணம் அது வந்து சண்டையில் பிரிஞ்சு இருந்தவங்க ஒன்று சேர்ந்து திருமணத்தில் முடியக்கூடிய நேரம் இது. டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களாம் சமாதானமாகக்கூடிய நேரம், நிறைய நல்ல நேரம். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் இந்த வருடம் மிக சிறப்பான ஒரு ஆண்டாக மாதமாக இருக்க போகிறது. இது வந்து பொது பலன்கள் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தில் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், தசா நல்ல தசா நடந்ததுன்னா எந்த ஏழரை சனி வந்தாலும், அஷ்டமத்து சனி வந்தாலும், ஜென்ம குரு வந்தாலும் சும்மா அப்படி ஏதாவது ஒரு நாள் ஜுரம் வந்து அதை விட்டுட்டு போயிடும். அது அது பெருசாக பாதிப்பு வராது. ஆனால் நேரம் சரியில்லைனா தான் சின்ன ஜென்மத்தில் வரக்கூடிய ஜென்ம குரு, ஜென்ம ராகு அல்லது விரையாதிபதி திசைகள் எல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு தசை நல்லா இருந்ததுன்னா நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். மூல நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பிள்ளையாரை வழிபடுவது நிறைய யோகம் உண்டாகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் குரு வர இருக்கிறார். அதாவது நினைச்ச படிப்பு படிக்க போறீங்க, நினைச்ச வாழ்க்கை கிடைக்க போகுது. படித்து முடித்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுது. அல்லது பதவியில் இருக்கும் பணியாளர்களுக்கு மேற்பதவி அல்லது சம்பள உயர்வு எல்லாமே யோகமாக அமையப்போகுது. நல்ல வரன் அமையப்போகுது. முப்பத்தி ஆறு வயசாச்சு, முப்பத்தி மூணு வயசாச்சு, திருமணம் ஆகலை என்ற ஏக்கத்தோடு இருக்கவங்களுக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்க போகிறார். உங்கள் ராசியை பார்க்க போகிறார். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு மூன்றாம் ஸ்தானத்தை பார்க்க போகிறார். குரு ஏழாம் இடத்தில் வருவது யோகம். ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு அதோடைய பார்வைகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் ராகு இது மீனராசியில் இருந்து பயிற்சியாகி ரிஷப சாரி மன்னிக்கவும் கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்யும் பொழுது குருவின் பார்வை ராகுவின் மீது விழுவதால் ராகு வந்து பார்த்தீங்கன்னா யார் கூட சேர்றாங்களோ அவங்களுடைய சக்தியை இழுத்துப்பாங்க. வாலி மாதிரி அவர் எங்கே யார்கிட்ட வந்து கிட்ட போனாலும் அந்த இடத்தோட சக்தியை எடுத்துப்பாரு. இப்போ உங்க ராசிக்கு தனஸ்தானாதிபதி சனி பகவான் மூன்றாம் இடம், தைரியம், வீரியம், நிறைய புகழ் இதெல்லாம் வரப்போகுது. அந்த இடத்துல ராகு வரார், சனியோட சக்தியை எடுத்துப்பாரு. அது மட்டும் இல்லாமல் குருவோட பார்வை பார்க்கறதுனால தனாதிபதி ஏழாம் இடம், ஏழாம் அதிபதியான புதன், கலத்திரஸ்தானாதிபதி, இந்த ரெண்டு சக்திகள் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பணம் கொட்ட போது. வெளிநாடு சென்று படிக்க மா படிக்கும் மாணவர்களுக்கு அது சுலபமாக ஈஸியாக முடிஞ்சிடும். வெளிநாடு சென்று அங்கிருந்து வீடு திரும்ப நினைப்பவர்களுக்கும் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்க போகுது. குரு பகவானை வழிபடுங்க, சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க.
ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றுங்க. சனீஸ்வர பகவானுக்கு உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். மூல நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தைரியமானவர்கள். ஆனால் கொஞ்சம் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க. தனுசு ராசி கொஞ்சம் பிடிவாதக்காரர்கள். ஆனால் இன்றைக்கி நிறைய சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா சிங்கம் ஒரு நாலஞ்சு வருஷம் சிங்கத்து கூட பழகிட்டு அவர் ஊ நாலஞ்சு வருஷம் பொறுத்து வராரு, அவரை கட்டி பிடிச்சி தழுவுது, அது போன்ற வீடியோலாம் பார்க்குறோம். மிருகங்களோட வந்து மனிதர்கள் அப்படியே இணைந்து குழந்தை போல பழகுறாங்க. ஆனால் திருமண வாழ்க்கையில் கணவன்கிட்ட மனைவி, மனைவி கிட்ட கணவன் ஒன்று சேர்ந்து பழகுவதில்லை. அதில் எலியும் பூனையுமாக அப்படியே கோபத்தில் இருக்காங்க. அது என்னத்துக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கோவப்பட்டால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சண்டை போட்டால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எதுக்குமே நீங்கள் வந்து எதுக்கும் வேலைக்கு ஆகாது. ஆனால் விட்டு கொடுத்து அன்பு காமிச்சிங்கன்னா யோகம் உண்டாகும், வெற்றி உண்டாகும், சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். தனுசு ராசியை பொறுத்த மட்டில் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாசுவ விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் நாள் இன்று மதியம் ஒன்று முப்பத்தைந்து வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. திருவோண நட்சத்திரம் இன்று. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். மிதுன ராசினியர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது நல்லது. அடுத்து சந்திராஷ்டமம் இன்று மாலை சந்திராஷ்டமம் கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாக போகிறது. சந்திர அதாவது கடகராசினியர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் மிக கவனமாக பழகுவது, அவர்களை கோயிலுக்கு பிள்ளையார் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அர்ச்சனை செய்வது நல்லது. நிறைய இந்த கொத்தடிமை வாழ்க்கை மாறப்போகுது, பதவி உயர்வு வரப்போகுது. இதெல்லாம் உங்கள் முயற்சியால் தான் வரப்போகுது. இந்த கிரகங்கள் கொடுத்துற போதில்ல. ஒரு செல்ஃபோனில் சார்ஜ் சொருவுனா சார்ஜ் ஏறிடும். இப்போ சார்ஜ் மைனஸாக இருந்தது. கடந்த பத்தாண்டுகளாக அதாவது பக்காவாக பாதுகாப்பாக வாழக்கூடிய தனுசு ராசி அப்படியே வாழ்க்கை என்ன எப்படி என்ன மீறி போகுதோ வாழ்க்கை, இது எப்படி சரிப்படுத்தணும் அப்படி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும், நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். நான்காம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். அதாவது லாபஸ்தானாதிபதி சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்று உள்ளார். நிறைய அதாவது மன மன கஷ்டங்கள், கணவன் மனைவி கஷ்டங்கள். இன்னைக்கு ஒரு சிஸ் ஒரு மகள் பேசினாங்க, என் பொண்ணு வயசுன்னா அப்படி தான் வரும் வச்சுங்களேன். அவங்க பேசிட்டு தனுசு ராசி ரிஷப ராசி அவர் நீங்கள் நான் ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தேன், எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வரவே மாட்டேங்குது, சண்டை சண்டை வந்துட்டே இருக்குது, மூணாவது ஆள் சண்டை வருது, மூணாவது ஆளை ஏன் நீங்கள் வந்து குறிப்பிடுறீங்கன்னு நான் கேட்டேன். மூணாவது ஆளை மூன்றாவது நபரை உங்கள் வாழ்க்கையில் பேசாதீங்க. அதாவது கணவனோட கண அப்பா அம்மா, மனைவியோட அப்பா அம்மா, இந்த பக்கம் மாமனார் மாமியார், அந்த பக்கம் மாமனார் மாமியார், அவங்கள பற்றியும் மச்சான் கூட பிறந்த தங்கைங்க அவங்கள பற்றி எதுவுமே பேசாதீங்க. பேசுனா வேணா பேசுங்க, அவங்கள பற்றி உயர்த்தி பேசுங்க, உங்களுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்கும். குறைகள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை.
பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணாலும் அவங்க எத்தனை பேர் டைவர்ஸில் இருக்கவங்களை எவ்வளோ பார்த்துருக்கலாம். அதனால் வந்து விட்டு கொடுத்தாதான் கணவன் மனைவி வாழ முடியும். நம்ம தாத்தா பாட்டி முன்னோர்கள் பாட்டம் பாட்டி எல்லாம் வாழ்ந்தாங்க, அப்பா அம்மா வாழ்ந்தாங்க. இந்த ஜெனரேஷன் தான் அதிகமான அதிகமான டைவர்ஸ் ஆகிறது. இந்த ஜெனரேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு தாய் ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு ரெண்டு இன்னொரு அதாவது ரெண்டு அப்பா ரெண்டு அம்மா இருக்கா மாதிரி வாழ்க்கை இந்த காலத்தில் வந்துடுச்சு. அந்த கலாச்சாரம் வந்து இருபது வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் அடுத்த ஜெனரேஷன் இன்னும் இருபது வருஷம் பொறுத்து என்ன மாறும் தெரியாது. ஆனால் இதெல்லாம் வந்து நம்மளுடைய பண்பாட்டுக்கு மீறிய செயல். விதின்னு வந்தால் அதை தடுக்க முடியாது. அதனால் அன்பை புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரே மனைவியோட ஒரே கணவரோட வாழ முயற்சி செய்யுங்க. கொடுமையான வாழ்க்கை பண்ணுறான் ஒரு கணவன், கொடுமையாக ரொம்ப கொடுமைப்படுத்துகிறா ஒரு மனைவினா அப்படிப்பட்ட வாழ்க்கையை தூக்கி எறிங்க. வேற ஒரு நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய நல்ல நேரம், மறுமணம் ஆகக்கூடிய நல்ல நேரம். தனுசு ராசி, உங்கள் காயங்கள் ஆறப்போகிறது. மனதில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கப் போகிறது. குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், தோஷங்கள் விலகும், யோகங்கள் உருவாகும். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுங்கள், சகல ஐஸ்வர்யங்கள் உண்டாகும். எதிரிகள் உங்களை சுற்றி உள்ள எதிரிகள் விலகுவார்கள். ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்யும் தம் நமாமி அகம் சுவாகா. இந்த ஸ்லோகம் சொல்லி வழிபடுங்க. இல்லை நரசிம்ம பகவானே நின் திருவடி சரணம், என்னுடைய வாழ்க்கையில் என் என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு என்ன என்னால் கொண்டு போக முடியல, உன்னுடைய பாதத்தில் சரணடைகிறேன், என்னை காப்பாற்றுன்னு சொல்லி பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா உங்கள் முயற்சிகளை பண்ணுங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இனி யோகமான நிலைதான். நன்றி, வணக்கம்.